Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. சன் பிக்சர்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜெயிலர் படத்தோடைய போஸ்டர்ஸை மீண்டும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னா சில கேப்ஷன்ஸ்லாம் போட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே தாறுமாறாக இருக்குது. ஏற்கனவே இன்னைக்கு காலையில் நம்ம பேசியிருந்தோம், ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அறிவிப்பு ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு வரப்போகுது. இது சம்மந்தமான ப்ரொமோஷன் வீடியோவை டிசம்பர் முதல் வாரத்தில் EVP அந்த ஸ்டுடியோஸில் பார்த்தீங்கன்னாக்கா எடுக்க போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ காட்சிகள் எடுத்து முடிச்ச கையோட ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட் ரஜினி சாரோட பிறந்த நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த வீடியோவை அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இப்போ சன் பிக்சர்ஸ் வந்து இப்போ ஜெயிலர் படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கான அந்த போஸ்டர்ஸ் இப்போ திடீர்னு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதில் எல்லா முக்கியமான கேரக்டர்ஸையும் பார்த்தீங்கன்னா வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று நம்ம ரஜினி சாரோட பிறந்த நாளுக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்க போகுது. அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட அப்டேட்டும் கண்டிப்பாக வந்து ஜெயிலர் ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு ஜெயிலரோட செகண்ட் பார்ட்டோட அனௌன்ஸ்மெண்ட்டோட சேர்த்து சன் பிக்சர்ஸ் நமக்கு டபுள் ட்ரீட் தர போறாங்கன்றதான் இப்போ அடுத்த அப்டேட். ஸோ அன்னைக்கு கூலி படத்தோடைய கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்னதாக டீசரோ இல்லை அது சம்மந்தமான ஏதாவது ஒரு அப்டேட்டோ கண்டிப்பாக வரப்போகுது. அதுவும் ரஜினி சாரோட ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு பெரிய மேசிவான ஒரு ட்ரீட்டாக தான் இருக்கும். இது இல்லாமல் ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட அப்டேட்டே ஒன்று வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு. அது என்னங்க படமே ரிலீஸ் ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஜெயிலர் திரைப்படம் ஜப்பான் நாட்டில் வர பிப்ரவரி மாதம் பெரிய லெவலில் அந்த படத்தை வந்து அங்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ அந்த அப்டேட் வந்து ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு ஜெயிலர் படத்தோட அப்டேட்டையும் அது தரப்போகிறாங்க. ஸோ படம் வந்து எந்த அளவுக்கு எத்தனை ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆக போகுது, ஜப்பானில் எத்தனை விதமான ஒரு இதில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அதை பற்றின சில பர்டிகுலர்ஸ்லாம் வந்து அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. மேபி படத்தோடைய முழு வசூலை கூட அவங்க ரிலீஸ் பண்ணலாம். மேபி அது பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் ஜப்பான் நாட்டில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, அது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆகுது. அதற்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் சேர்ந்து வரும். ஸோ சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்தே நமக்கு வந்து 3 சரவடி அப்டேட்ஸ் ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு காத்திருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த ட்ரிபிள் அப்டேட்ஸ்க்காக அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.